Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கு வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, diploma in cooperative management, அதாவது kooturavu மேலாண்மை பட்டய பயிற்சி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஷார்ட்டாக டி கோஆப்ரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரேஷன் ஜாப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே அதாவது kooturavu வங்கிகள், அப்புறம் வந்து அந்த ரேஷன் ஷாப் ரிலேட்டடாக இருக்கிற ஜாபுக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இருந்தால் அந்த ஜாப்லலாம் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ரீசெண்டாக வந்து கோஆப்ரேட்டிவ்லேருந்து ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷனில் இந்த டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். இனிமேலும் வந்து நோட்டிஃபிகேஷன் விடுறப்போ இந்த டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முடிச்சு வச்சா. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு ஒரு வருஷமும் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதன்படி 2024-25 பேட்சுக்கு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மினிமம் வந்து +2 வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மினிமம் வந்து +2, மேக்ஸிமம் நீங்கள் டிப்ளமோவோ இல்லை யூஜியோ பிஜியோ எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து போட்டிங்கன்னா செலெக்ஷன் கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டி இருக்காங்க. அவங்க வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதற்கு கரெக்டாக இருக்கீங்களா, நீங்கள் வச்ச டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு உங்களை வந்து அப்ரூவல் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா, இதில் வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி தான். உங்களுக்கு வந்து 17 ஏஜ் வந்து மினிமம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வந்து கம்பல்சரி அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி வந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஓகேவா, இந்த பயிற்சிக்கு. அதனால் வந்து நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சு புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் வருது இல்லையா, அதாவது ஃபோட்டோவை வச்சு வரும் இப்போதைக்கு வர்றதெல்லாம். அதனால் வந்து யார் இருந்தனா இன்னும் பழைய கார்டு டைப்பு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. ஃபோட்டோ இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கான அட்டனன்ஸ் எல்லாமே வந்து பயோமெட்ரிக் மூலமாக தான் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து அந்தந்த ஸ்டாஃப்ஸை போட்டு நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுவீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து அவங்க சொல்லுவாங்க டேட்டு. அப்போ வந்து நீங்கள் நேரில் போயிட்டு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிட்ட பிறகு தான் வந்து நீங்கள் செலக்டடாக இல்லையா அப்படின்றத வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது டோட்டலாக படிக்கிறதுக்கு ஒரு 18,850 ரூபா வந்து செலவாகும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன கட்டணம், அதெல்லாம் எதுக்கு இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்றது எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த 18,850 வந்து ஒரே பேமெண்ட்டில் தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கான டிடி எடுக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேங்க் நேமு, IFSC கோட்லாம்.
அதில் தான் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறப்போ கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி அந்த ட்ரைனிங் ஃபீஸ் வந்து திரும்பி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நான் ரீஃபண்டபுள் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஊரில் இருக்கிற அந்த kooturavu payirichi எங்கே இருக்கோ அங்கேயே வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நடுவில் வந்து மாற்றணும் அப்படின்னா அது வந்து மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர்ன்ட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும், அதாவது என்னென்ன சிலபஸ்லாம் வரும் அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதான் அந்த kooturavu ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கும், அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு examination first semester second semester வைப்பாங்க இல்லையா, அதில் வந்து மினிமம் வந்து நீங்கள் 40% மார்க்ஸ் ஆச்சும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் இன்டர்னல்லு ப்ராக்டிக்கலுக்கு அதுவுமே வந்து இருக்குது. இதுக்கு வந்து முக்கியமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாக நீங்கள் எவ்வளோ முடிச்சிருக்கீங்களோ அதனோட சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் டிசி, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது வந்து கம்பல்சரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கு டேட்டு இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணலை. ஓகேவா? அது பண்ண உடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணிவிடுவோம். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, டெலிகிராம்னு எல்லாத்துலேயுமே அப்டேட் பண்ணுவோம். எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு தமிழில் தான் வந்து நடக்க போகுது. ட்ரைனிங்கும் சரி எக்ஸாமும் உங்களுக்கு தமிழில் தான் வந்து இது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். அப்ளை பண்ணுற வீடியோவும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? டேட்டு விட்ட உடனே அதையுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில், டெலிகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Okay friends, thanks for watch.